வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு எல்லாரும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அன்சீன்ல நடந்த விஷயம் தான் இது. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில சோஃபால உட்காந்துக்கிட்டு பீதியில பயத்துல, அதாவது வீக்கெண்ட்ல என்ன நடக்க போகுதுங்கிற பயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்வர்சேஷன் பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து உங்களுக்கு வந்து இவ்வளவு பண்ணியுமே கொழுப்பு அடங்கலையடா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து ஒரு பக்கம் ஒரு சில விஷயங்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன ஏது அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ மறக்காம லைக் பண்ணிடுவீங்க நம்புறேன். வீடியோ பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஸோ நைட் அன்சீன்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா, முதல்ல இந்த பீதியில இருந்தக்கூடிய ரெண்டு ஆட்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிமா நாட்டுடைய அரசனும் கோமல நாட்டுடைய அரசியும் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயத்தில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். வெளியில என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, முதல்ல ராணுவம் என்ன பேசினாரு அப்படின்னு, அதாவது ராணி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஆரம்பிக்கிறாங்க. பட் ராணுவோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லிடணும், ராணியோட பாயிண்ட் ஆஃப் வியூ கொஞ்சம் லென்த்து. ராணுவம் வந்து என்ன கேட்குறாரு அப்படின்னா, பர்ஃபார்மன்ஸ் நான் நல்லா பண்ணியிருந்தேனா, யார் யார் நல்லா பண்ணா, நாளைக்கு வேற பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒர்ஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்குற மாதிரி இருக்குமே, அதை யாருக்கு கொடுக்க போற, என்ன பண்ண போற, யார் யார் நல்லா பண்ணியிருந்தா அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாரு ராணிகிட்ட. அதே மாதிரி நான் நல்லா பண்ணனா அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாச்சனாட்ட வந்து கேட்குறாரு. ஏன்டா டே உனக்கு கேட்கறதுக்கு வேற ஆளே இல்லையாடா, இந்த புள்ளைகிட்ட தான் போய் கேட்கணுமா, அது இருக்கிற வன்மத்தை எல்லாம் கொட்டி விடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஸோ இருந்தாலும் சாச்சனா இவங்க இவங்க பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி டீசெண்டாக ஒரு ரெண்டு பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, யார் யார் பெஸ்ட்டாக பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. பவித்ராஜ் ராணி, தீபக் இவங்கெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. நான் நல்லா பண்ணேன்னு கேட்டால் நீங்களும் நல்லா தான் பண்ணீங்க அப்படின்னு சொன்னோன்னே அதை வந்து ராணுவால ஏற்றுக்க முடியல. ஏன்னா அவருக்குள்ள ஒரு பயம் இருக்கு, என்னன்னா இந்த வாரம் நம்மளை வச்சு ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு குத்தி விட்டுருவாங்களோ, நம்ம சரியா பண்ணலையோ அப்படிங்கிற மாதிரி. ஆனா அப்பயும் வந்து அவர் விடாம சொல்றாரு, ஒரு இடத்த ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றாரு. என்னன்னா நான் வந்து நல்லா நேற்று வந்து நான் ஒண்ணுமே பண்ணல, ஆனா இன்னைக்கு வந்து நான் ஓரளவுக்கு பண்றதுக்கு வந்து நான் ட்ரை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து சொல்ல ட்ரை பண்ணார், சரிங்களா? ஸோ இது ராணுவோட கன்வர்சேஷன். அவருக்கு பயம் என்னன்னா, வீக்கெண்ட்ல நம்மள ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு அடுத்த வாரத்துக்கு டைரக்ட் நாமினேஷன் பண்ணி விட்டுற போறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்துல தான் இருக்காரு. ரெண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாச்சனாவோட கன்வர்சேஷன் எப்படி இருக்குன்னா, அவர் வீக்கெண்டில் வீக் அதாவது வைல்டு கார்டா உள்ள வந்தார் இல்லையா, அந்த வாரத்துல கேட்க வேண்டிய விஷயங்கள்லாம் இப்போ வந்து கேட்டுட்டு இருக்காங்க சாச்சனா. ஆனா வெளியில எப்படிலாம் போயிட்டு இருக்குது, என்ன மாதிரிலாம் இருக்கும், யார் யார் ஓட்டிங் எப்படி இருக்கு, யார் வெளில போவாங்கன்னு நினைக்கிறீங்க இந்த வாரம் அப்படிங்கிற மாதிரி கன்வர்சேஷன் போகுது. அதுக்கு நம்ம ராணுவம் சொல்றாரு, தெரிஞ்சு சொல்றாரா தெரியாம சொல்றாரான்னு தெரியல, சௌந்தர்யா இந்த வாரம் வெளில போறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு. எனக்கு தோணுச்சு சௌந்தர்யா ஆர்மி இப்போ காண்டாயிராதீங்கடா, பேசாம இருக்கடா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா சௌந்தர்யாவுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு, பட் அவர் சொல்றது எதுவும் ட்விஸ்ட் பண்ண ட்ரை பண்றாரா என்னன்னு தெரியல. அவர் சொல்றது எல்லாமே உல்டாவா தான் இருந்துச்சு. சௌந்தர்யா வெளியில போவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாரு. ஏன்னா அவங்களுக்கு ஃபேன் பேஸ் அந்த அளவுக்கு இல்லை, ஸோ வெளியில போயிடுவாங்கன்னோடனே உடனே நம்ம சாச்சனா வந்து அப்படியாண்ணா ஒண்ணுமே இல்லையாண்ணா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. அடுத்து அடுத்து ஒரு சில ஆட்களை கேட்டுட்டு கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ரயானு இவங்களெல்லாம் வந்து சொல்றாங்க.
இவங்க போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, சிவகுமார் இவங்கெல்லாம் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு கூட அந்த நாமினேஷன் ப்ரீ பாஸ் டிஸ்கஷன் பத்திலாம் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க, கேட்கறாங்க, அதையும் வந்து டிஸ்கஸ் பண்றாங்க. கடைசியா சாச்சனா எங்க வந்து நிக்கிறாங்கன்னா, ஜெஃப்ரி மேலேயா உங்களுக்கு இவ்வளவு வன்மம் அப்படின்னு நம்ம கேட்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஜெஃப்ரிக்கு எந்த லெவல்ல இருந்துச்சு நீங்க வரும்போது ஓட்டு அப்படின்னா, அவனுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா ஸ்டார்டிங்ல, அவனுக்கு ஏதோ ஒரு இடத்துல வந்து பிக்கப் ஆகி ஓட்டிங் வந்து ஏறிடுது அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னோடனே, அப்ப அவன்லாம் அவங்க சாச்சனா என்ன சொன்னாங்கன்னா, அதுக்கு முன்னாடி நான் ஃபைனலிஸ்ட் வந்துருவேனா, நான் ஃபைனலிஸ்ட்டுக்கு வந்துருவேனா நான் குபீர்னு சிரிச்சுட்டேன் டபக்குன்னு. கேட்டுட்டு அடுத்து ஜெஃப்ரியை பத்தி கேட்டுட்டு என்ன கேட்கறாங்க அப்படின்னா, ஜெஃப்ரி ஃபைனல் வரைக்கும் வருவானா, அவனுக்கு இருக்கானா வருவானா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து கேட்கறாங்க. ஸோ ஜெஃப்ரினாலே ஏன் சாச்சனாக்குள்ள இவ்வளவு வன்மம் இருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியல. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுக்குள்ள இருந்த பீதி என்னங்கிறது வந்து நமக்கு தெரியணும் இல்லையா? அவங்களுக்குள்ள பீதி என்ன அப்படின்னா, இந்த ஜெஃப்ரிக்கு வந்து 100 தோப்பு கரணம், 100 சிட்டப்ஸ் கொடுத்தாங்க இல்லையா? ஸோ அது கண்டிப்பா வீக்கெண்ட்ல பேசப்படும் அப்படிங்கிற ஒரு பீதி வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இருக்கு. நம்ம சாச்சனா ராணி அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. விஜய் சேதுபதி கேட்பாருன்னு அதையுமே அவங்க எவ்வளவு தெளிவாக ஹேண்டில் பண்றாங்கன்னா, இவ்வளவு பேர் நீ பண்ணது தப்புன்னு சொல்லி ஒத்துக்காதவங்க இப்ப ராணுவட்ட சொல்ற விஷயம் என்னவா இருக்குன்னா, நான் அதை வந்து ஹேண்டில் பண்ணிடுவேன், நான் அதுக்கு கரெக்டா ரெடி ஆயிட்டேன், ப்ரிப்பேர் ஆயிட்டேன், அவர் கேட்டா கூட நான் சொல்லிடுவேன், இதுல என்ன தப்பு இருக்கு, நான் வந்து ராணி அந்த இடத்துல ஒரு வெளிநாடுகளுக்கு போனா அவங்க என்னென்ன மாதிரி பனிஷ்மெண்ட்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு மற்றவங்கள்ட்ட எல்லாம் என்ன தான் பக்கத்து நியாயத்தை சொன்னாங்களோ அதை மட்டும் தான் சொல்றாங்களே தவிர ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்ன சொல்ல வராங்கன்னே புரிஞ்சுக்கல. நான் எதா இருந்தாலும் பேசிப்பேன், விஜய் சேதுபதியா இருந்தாலுமே அவரு சார் வந்து கேட்டா கூட நான் சொல்லிடுவேன், வீக்கெண்ட்ல கூட நான் பேசிக்குவேன் தைரியமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்படி சொன்னதுக்காகவே கண்டிப்பா கேட்டு மண்டையில ரெண்டு குட்டு குத்தணும் விஜய் சேதுபதி. அதை கேட்காம இவர் வந்து மலுப்ப பார்த்தாரு அப்படின்னா கண்டிப்பா ஒஸ்ட் கேப்டன்சிலேயே ஒஸ்ட் கேப்டன்சி இவரோட கேப்டன்சி அப்படிங்கிறது ஆயிரும். ஸோ ரெண்டாவது கன்வர்சேஷன் வந்து பாத்தீங்கன்னா, ஒரு கேங் ஆஃப் பீப்புள் வந்து ஒரு ஒரு திமிருன்னு சொல்லலாம். ஒரு திமிருல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜாக்லின், தர்சிகா, பவித்ரா ஜனனி ஒரு செட் ஆஃப் ஒரு 4-5 பேர், சௌந்தர்யா எல்லாம் படுத்துக்கிட்டு கீழே தரையில படுத்துட்டு கேமரால பார்த்து பாடிக்கிட்டு இருக்காங்க, பர்கர் வேணும், அது வேணும், இது வேணும்னு. ஸோ கஞ்சிக்கே லாட்ரி, கைக்கு பேட்டரியாங்கிற மாதிரி ஒரு கேள்வியாக தான் இருந்துச்சு. பண்ணிட்டு இருக்காங்க. அன்சிதா புள்ள பாவம் தனியா கடந்து அங்க சமைக்குது. மஞ்சள் ஏதோ ஹெல்ப் பண்ணிருப்பாங்க போல இருக்கு. இவங்களுக்கு மிளகாத்தூள் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த புள்ள கவலையே படாம எப்ப எது கேட்டாலுங்க சம்மந்தி வந்து அன்னை உட்காந்து அந்த அம்மியில அரைக்கிறாங்க. நிறைய கிளிப் பார்த்துருப்போம். இந்த வீட்டுல அம்மியில அரைச்சு அதிகமா பார்த்தது வந்து ஒண்ணு முத்துக்குமரன் அரைச்சிருக்காரு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இவங்க அன்சிதா அரைச்சிருக்காங்க, இன்னும் செட்டா 1-2 பேர் வந்து அரைச்சிருப்பாங்க. அதுல அதிகமா அம்மியில அரைச்சி சட்னி செய்யறது, சாந்து அரைக்கிறதுலாம் வந்து பாத்தீங்கன்னா அன்சிதா தான். ஸோ சாப்பாட்டு விஷயத்துல அன்சிதா குறையே சொல்ல முடியாது அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். கஷ்டப்பட்டு ஒரு சட்னி அரைச்சி இதெல்லாம் பண்றாங்க. அதை வந்து அங்க சமைச்சு தோசை ஊற்றி அத்தனை பேருக்கு தோசை ஊற்றி களைச்சி போய் அவங்க வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல போயிட்டு காரமா இருக்கு அப்படின்னா நீங்க சாப்பிட்டுட்டு எல்லாருமே அமைதியா போதான் ட்ரை பண்ணாங்க. சாச்சனா கொஞ்சம் கூட வச்சுட்டு வந்துட்டாங்கன்னு சொன்னோன்னே காரமா இருக்கு, காரமா இருக்கு, காரமா இருக்குன்னு ஒரு மாதிரி சொல்றது அவங்க அன்சிதா காதுல வாங்கிட்டு வெளியில உட்காந்து ஆனந்திட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து பேசுறாங்க.
இது லட்சணத்துல வந்து தர்சிகா போய் நம்ம சாச்சனா வந்து கூப்பிட்டு சாப்பிட போ அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கூப்பிடும் போதே சொல்றாங்க, நீ அவசரப்பட்டு நிறைய நிறைய சம்மந்தி எடுத்து வச்சிடாத, சட்னி எடுத்து சாப்பிட்றாத, ஸோ அது கொஞ்சம் காரமா இருக்கு, அதனால கொஞ்சமா எடுத்து வச்சு சாப்பிட்டு பாரு, ஏன்னா காரம் தாங்க முன்னாடி அப்படின்னு முன்னாடியே வந்து முன்கூட்டியே சொல்றாங்க. பட் அதை கேட்காம இந்த புள்ள அவங்க தான் வச்சாங்களா என்னன்னு தெரியல, போய் நிறைய வச்சு ஒரு 2 சப்பாத்திக்கு ஒரு கை அளவுக்கு சம்மந்தி வச்சு சாப்பிட்டுட்டு காரமா இருக்கு காரமா இருக்குன்னு ஒரு 4 பேர், ஜாக்லின்னு அப்புறம் இன்னும் 1-2 பேர், ஜாக்லின்னு தர்சிகா இவங்கெல்லாம் ஐயோ என்னால முடியல அப்படி இப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஒரு மாதிரி என்னடா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்யறோம், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில உட்காந்து பாத்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, தர்சிகாலாம் எப்பயாவது வேலை பார்க்கறதா நம்மளால பார்க்க முடியுது. தர்சிகா ஜாக்லின்லாம் வேலை பார்க்கறதே அந்த அந்த செட் ஆஃப் டைம்ல தான் பார்க்க முடியுது தவிர மற்ற டயத்தை அடுப்படியில நின்று ஒன்று செஞ்சாங்க அப்படிங்கிறதே கிடையாது. அதே மாதிரி சாச்சனா இவங்க எல்லாருமே அப்படிதான். பட் இந்த சாப்பாட்டு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா அன்சிதாவை குறை சொல்றதுங்கிறது வந்து எனக்கு சுத்தமாவே பிடிக்கல. அது எதனாலன்னு தெரியல. ஃபர்ஸ்ட்லாம் ஆரம்ப காலத்துல அந்த சீசன் ஆரம்பிச்ச புதுசுலாம் அன்சிதாவை போட்டு அந்த அடி அடிச்சுட்டு கிடந்தேன் நான். இவங்க இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க அதெல்லாம் பண்றாங்க பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு போக போக வந்து பாத்தீங்கன்னா அன்சிதா மேல ஒரு ஒரு நல்ல ஒரு இது வந்து கிரியேட் ஆகுது. இவங்க வந்து இவங்க மனசளவுல யாருக்குமே எந்த ஒரு யாரை பத்தியுமே எந்த ஒரு இதுவுமே நினைக்கல அன்சிதா அப்படிதான். பட் இவங்களை போய் இவங்க எல்லாம் சும்மா மல்லாக்கப்படுத்திக்கிட்டு ஒரு ஹெல்ப் பண்றதுக்கு துப்பு இல்லை, எதுவுமே ஹெல்ப் பண்ணல, மல்லாக்கப்படுறதுக்கு நீங்க வந்து கேட்கலாம் யாராவது போயிட்டு அங்க போய் எப்படி ஹெல்ப் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அங்க இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து இப்ப பாய்ஸ் வீட்டுக்குள்ள இல்ல, அவங்க அவங்களோட வீட்டுக்குள்ளதான் கிச்சன் இருக்கு, அங்கேயாவது போய் ஹெல்ப் பண்ணிருக்கலாம். எதுவுமே பண்ணாம மல்லாக்கப்படுத்திக்கிட்டு கேமரால பாட்டு பாடிருக்காங்க. எங்களுக்கு பர்கர் வேணும், அதுக்குள்ள சாஸ் வேணும், உள்ள மைனஸ் வச்சு வேணும்னு என்னமோ ஒரு பாட்டை வந்து மிக்ஸ் பண்ணி அப்படியே பாடிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கும்போதே ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுது. செய்யறவங்களை பாராட்டலனாலும் பரவாயில்ல, அவங்கள போயிட்டு ஒரு மாதிரி மன உளைச்சல் படுத்துற மாதிரி பண்ணக்கூடாதுல்ல. ஸோ அதை என்ன பண்ணாங்கன்னா அன்சிதா நேராக போய் வெளியில உட்காந்து சோஃபால, அதே சோஃபால தனியாக உட்காந்துட்டு ஆனந்தி தான் பக்கத்தில் உட்காந்தாங்க. அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு எனக்கு ஒரு மாதிரி நான் இவ்வளோ பண்றேன், இத்தனை பேருக்கு ஊத்துறேன், எல்லாம் பண்றேன், எனக்கு அது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல சரியாயிரும், அவங்க ஏதோ சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பேசுறது ரொம்ப நமக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு மக்களே. ஸோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன்ஸ் என்ன? அதாவது அன்சிதா சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க, அதை சும்மா உட்காந்துட்டு தின்னுட்டு போறதை விட்டுவிட்டு அதை வந்து 1008 குறை நொட்ட சொல்லிட்டு இருக்கிறத பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? அதே மாதிரி நம்ம சாச்சனா ராணுவோட பயத்தை பத்தின உங்களோட கருத்துக்கள். ராணுவோட பயம் கூட ஏதோ இந்த குத்திடுவாங்களோன்ற பயம். ஸோ சாச்சனா பண்ண தப்பை வந்து தப்பே இல்லைன்ற அளவுக்கு பேசுறாங்களே, இதை பத்தின உங்களோட கருத்துக்கள், இது ரெண்டை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். மறக்காம இந்த மாதிரி அப்டேட் கொடுக்குற நம்ம சேனலுக்கு மறக்காம லைக் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்க லைக் பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட். மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். பாய்.